ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் herbal hair oil எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாங்க. முடி நீளமாகவும் அடர்த்தியாக வளரணும்னு நினைக்கிறீங்களா? முடி உங்களுக்கு அதிகமாக கொட்டுற மாதிரி ஃபீல் ஆகுதா? கண்டிப்பாக இந்த ஆயிலை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Avrn Amutha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆயில் பண்ணுறதுக்கு நான் ஒரு 13 வகையான பொருட்களை செலக்ட் பண்ணி வச்சுருக்கேங்க. அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம வந்து அலோவேரா எடுத்துக்கலாம். அலோவேராவில் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் இருக்க இந்த முள்ளெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாங்க. கத்தியை வச்சு ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த அலோவேராவில் சென்டரில் ஒரு 2 கோடு போட்டுக்கலாம். ரொம்பையும் கட் பண்ணாமல் 2 கோடு போட்டுட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயத்தை பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுலாங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு 1 டே அல்லது 4 டேஸ் ஊற வச்சிடலாம். 4 டேஸ் ஊற வச்சா வெந்தயம் வந்து நல்லா முளைச்சிருங்க. நான் வந்து 1 டே தான் ஊற வச்சுருக்கேன். ரொம்ப தலைவலி இருக்கிறவங்க வெந்தயத்தை அலோவேராவில் ஊற வைக்காமல் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு 1 டே ஆயிடுச்சு. நான் வந்து வெந்தயத்தை அலோவேராலேருந்து எடுத்து வெளியில் வச்சுட்டேன். இப்போ அலோவேராவோட ஜெல் எடுக்கிறதுக்கு மேலே இருக்க தோலை மட்டும் எடுத்துகிட்டு ஜெல்லு எடுத்துடலாங்க. ஜெல்லு எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஆயில் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, துளசி, நெல்லிக்காய், மருதாணி, அலோவேரா ஜெல், வெந்தயம், கரிசலாங்கண்ணி பவுடர், கருஞ்சீரகம், மிளகு, திரிபலா பவுடர், சின்ன வெங்காயம். அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கேங்க. ஆயில் காய்ச்சறதுக்கு இரும்பு கடாய் இருந்தால் எடுத்துக்கோங்க. என்கிட்ட இரும்பு கடாய் இல்லை, அதனால் அலுமினிய பாத்திரம் யூஸ் பண்ணுறேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணலைங்க. ஒரு அலுமினிய பாத்திரத்தில் அரை லிட்டர் எண்ணெயில் பாதி எண்ணெய் ஊற்றிட்டு அதில் அலோவேரா ஜெல், வெந்தயம், துளசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. மருதாணி நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துட்டு கருவேப்பிலையும் நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. செம்பருத்தி இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டாக பிச்சு சேர்த்துக்கலாங்க. நெல்லிக்காயை இடித்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 7 சின்ன வெங்காயம் எடுத்து அதையும் இடித்து சேர்த்துக்கலாங்க. மிளகு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் மீதி இருக்க தேங்காய் எண்ணெயும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு 2 மினிட்ஸை போல் ஸ்லோவில் வச்சுட்டு அதுக்கப்புறமா 5 மினிட்ஸை போல் ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் செம்பருத்தி பூ சேர்த்துக்கலாங்க. செம்பருத்தி பூ சேர்த்துட்டு கருஞ்சீரகம், திரிபலா பவுடர், கரிசலாங்கண்ணி பவுடர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில், 5 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கரிசலாங்கண்ணி எனக்கு கிடைக்கலங்க. ஸோ நாட்டு மருந்து கடையில் கரிசலாங்கண்ணி பவுடர், திரிபலா பவுடர், கருஞ்சீரகம் வாங்கி ஆட் பண்ணியிருக்கேன். அதுவுமே வந்து கடைசியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டே நம்ம ஆட் பண்ணால் அது பவுடர் அப்படின்றனால கரிஞ்சு போயிடும். அதனால் கடைசியாக ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து இப்போ அந்த ஹெர்பல் ஸ்மெல் நல்லா வருதுங்க. நம்ம வந்து ஆயில் ரெடி ஆயிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கருவேப்பிலை அது மருதாணி இலைகளை எடுத்து உடச்சி பார்க்கணும். அது வந்து நமக்கு கிறிஸ்பியாக உடையணும். அப்படி உடஞ்சதுன்னா ஆயில் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இன்னும் எனக்கு ரெடி ஆகலை. ஒரு 2 மினிட்ஸை போல் விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து உடச்சி பார்த்தேன், நல்லாவே உடஞ்சிது. இப்போ நமக்கு ஆயில் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஆயிலோட கலரே நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாங்க. ஒரு 3 டேஸை போல் வெயிட் பண்ணிவிட்டு ஒரு ஒயிட் துணியில் தாங்க வடிகட்டியிருக்கேன். வேறு வடிகட்டியில் வடிகட்டினா நல்லா ஃபில்டர் ஆகாது, அதனால் ஒயிட் துணியில் தாங்க வடிகட்டியிருக்கேன். இப்போ நமக்கு ஒரு சூப்பரான herbal hair oil ready ஆயிடுச்சுங்க. இந்த ஆயில் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் அப்படின்றனால 5 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதிகமாக முடி கொட்டுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது நல்லா ரிசல்ட்டு கொடுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Bye bye.